திருமண ரேகையானது மேல் நோக்கி சென்றால் திருமண ரேகை மேல் நோக்கி சென்றால் இப்படி வளைந்தும் செல்லலாம், எல்லாவற்றில் இவ்வாறாக மேல் நோக்கி காணப்படலாம் திருமண ரேகை. ஓகே, திருமண ரேகை மேல் நோக்கி வளைந்தால், திருமண ரேகை முடிவில் லேசாக மேல் நோக்கி வளைந்தால், திருமண ரேகை முடிவில் லேசாக மேல் நோக்கி வளைந்தால் வளைந்திருப்பவர் என்பதை குறிக்கும். அதாவது மனைவியை நேசிப்பவராகவும் இருப்பார், செல்வந்தராகவும், கணவர் மிகுந்த செல்வந்தராகவும் மனைவியை நேசிப்பவராக இருப்பார். திருமண ரேகை மேல் நோக்கி வளைந்ததாக காணப்பட்டால் கணவர் மிகுந்த செல்வந்தராகவும் மனைவியை நேசிப்பவராகவும் இருப்பார். இதே ரேகை தொடக்கூடாது, இதே ரேகையை தொடக்கூடாது. திருமண ரேகை கீழ் நோக்கி வளைந்து இதே ரேகையை தொடக்கூடாது. நேராக இருப்பதே தீர்க்க சுமங்கலி பாக்கியத்திற்கு உகந்தது. இதே ரேகையை தொடாமல் நேராக இருந்தால் தீர்க்க சுமங்கலி யோகமாக கருதப்படும். இதே ரேகை தொடாமல் இருக்க வேண்டும். இதே ரேகையை தொடாமல் நேராக இருத்தல் வேண்டும். சரியா? தீர்க்க சுமங்கலி யோகமாக கருதப்படும். சிலருக்கு இரண்டு ரேகைகள் இருக்கும். அதில் ஒன்று சிறியதாகவும் மற்றொன்று பெரியதாகவும் இருந்தால் பெரிய ரேகை திருமண வாழ்வை நிர்ணயிக்கும். அவை ஒன்றை ஒன்று பின்னிச் செல்லாமல் தனித்தனியாக இருக்க வேண்டும். திரிசூலம் அல்லது மீன்குறி திருமண ரேகையில் முடிவில் அல்லது திரிசூலக்குறியோ அல்லது அந்த பகுதியில் மீன் குறியோ தென்பட்டால் அது மிக உயரிய மகா சுமங்கலி யோகமாகும். இந்த இடத்தில் முடிவிலோ என்னவோ அதாவது மீன் சின்னம் இருந்தால் இல்லாட்டி திரிசூல குறி இருந்தால் உங்களுக்கு மகா சுமங்கலி யோகம் உண்டாகும். கருப்பு புள்ளி அல்லது சதுரக்குறி நடுவில் இருப்பது சில ஆரோக்கிய குறைபாடுகளை குறிக்கலாம், நோய்கள் பிரச்சனைகளை குறிக்கும். எம் வடிவம் இருப்பதாக இருந்தால் எம் வடிவம் இருப்பவர்களுக்கு சிறு கருத்து வேறுபாடுகள், எம் வடிவத்தில் வெட்டுக்கோடுகள் இன்றி காணப்பட்டால் நல்லது. எம் வடிவத்தில் வெட்டுக்கோடுகள் இருந்தால் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும்.
எட்டாம் இடம் என்பது மாங்கல்ய ஸ்தானம் என்று அழைக்கப்படும். தீர்க்க சுமங்கலி யோகம் அமைப்பதற்கு இந்த எட்டாம் இடத்தில் இருக்கும் கிரகங்களை பார்க்கலாம். என்னென்ன கிரகம் இருந்தால் என்ன பலன்? எட்டாம் இடத்தில் என்று பார்க்கிறோம். அதாவது எட்டாம் இடத்தில் என்ன கிரகம் இருந்தால் தீக்க சுமங்கலி யோகத்தை கொடுக்கும், ஏழாம் இடத்தில் என்ன கிரகம் இருந்தால் தீக்க சுமங்கலி யோகத்தை கொடுக்கும் என்பதை பார்ப்போம். தொடர்ந்து பார்க்கலாம் வேறுங்கள். பார்த்துட்டு இப்போ வந்து ஒரு பெண்ணின் லட்சணம் மற்றும் உங்களுக்கான மச்சங்களை பார்ப்போம். தீக்க சுமங்கலி யோகத்தை ஏற்படுத்துகிற மச்சத்தை மட்டும்தான் பார்க்க போகிறோம். சுக்கிரன் எட்டாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது மாங்கல்ய பலத்தை அதிகரிக்கும். ஏற்கனவே சொல்லிட்டேன். சுகபோகங்களுக்கு அதிபதி என்பதால் கணவர் நீண்ட ஆயுளுடன் மனைவியின் மீது அதிக அன்புடனும் இருப்பார். எட்டாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தார். சுக்கிரன் அசுப கிரகங்களுடன் சேராமல் இருப்பது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். எட்டாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது சிறந்ததாக இருக்கும். அதே குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருந்தால் குரு எட்டில் இருப்பதும் எப்படியான பலன்களை தரும். சுக்கிரன் எட்டில் இருந்தால் சுக்கிரன் எட்டில் இருப்பது மனைவியின் மீது அதிக அன்புடன் இருப்பார். அது பெண்ணிற்கு சீதனம் மற்றும் சொத்து சேர்க்கையும் தரும். சரியா? கணவர் நீண்ட ஆயுளுடனும் மனைவியின் மீது அன்புடனும் இருப்பார். குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பது ஒரு சிறந்த தற்காப்பு ஆகும். குரு எட்டில் குரு இருந்தால் எட்டாம் இடம் மறைந்தாலும் தனது பார்வையின் மூலம் குடும்பத்தையும் மாங்கல்யத்தையும் பாதுகாப்பார். இதனை மாங்கல்ய பாக்கியம் என்பர். பெரிய தோஷங்கள் இருந்தாலும் குருவின் அமர்வு அதை சரி செய்யும். புதன் எட்டாம் இடத்தில் புதன் தனித்து சுபத்துவமாக இருந்தால் கணவர் அறிவாளியாகவும், எட்டாம் இடத்தில் புதன் இருந்தால் சரியா? இப்ப புதன் இங்கே இருந்தால் அது எட்டாம் இடமாக இருந்தால் 7, இது 8, இது எட்டாம் இடமாக இருந்தால் இங்கே புதன் இருந்தால் புதன் இதில் ஆட்சியும் பெறுவர் உச்சமும் பெறுவர். இந்த இடத்தில் இருந்தால் சுபத்துவம் பெறுவர். சரியா? இது எட்டாம் இடமாக இருந்தால் புதன் தனித்து சுபத்துவமாக இருந்தால் கணவர் அறிவாளியாகவும் நீண்ட ஆயுளுடனும் இருப்பார். இவர்களுக்கு நல்ல புரிதல் இருக்கும். வளர்பிறை சந்திரன் எட்டில் இருப்பது பொதுவாக சந்திரஷ்டமம் என்றாலும் அவர் வளர்பிறை சந்திரனாகவோ அல்லது சுபக்கிரகங்களின் பார்வை பெற்றாலோ கணவருக்கு புகழையும் நீண்ட ஆயுளையும் தருவார். அவன் அடுத்தது ஆட்சி அல்லது உச்சம். எட்டாம் இடத்து அதிபதி பலவீனம் அடையாமல் தனது சொந்த வீட்டிலோ அல்லது உச்ச வீட்டிலோ இருப்பது மிகச்சிறந்த தீர்க்க சுமங்கலி யோகமாகும். இதை பற்றி நான் ஏற்கனவே முன்னுக்கு சொல்லிட்டேன். எந்தெந்த இடங்களோட ஆட்சி, அந்த 8ஆம் இடத்தின் ஆட்சி, அதாவது இதுக்கும் இதுக்கும் ஆட்சி செவ்வாய், இதுக்கும் இதுக்கும் ஆட்சி சுக்கிரன். அப்போ இந்த அதிபதிகள் ஆட்சி இந்த இடத்திலே இருக்கணும், இல்லாட்டி உச்சம் பெற்று இருக்கும் உங்களோட ஜாதகத்தில் 8ஆம் இடத்தின் அதிபதி. அடுத்தது 8இல் சனி ராகு அல்லது கேது இருப்பது போராட்டங்களை குறிக்கும். 8ஆம் இடத்திலேயோ 7ஆம் இடத்திலேயோ. சரியோ, வாழ்க்கையில் போராட்டங்களை குறிக்கும். சரி, என்னென்ன கிரகங்கள் சேர்ந்திருந்தால் 8ஆம் இடத்தில் தீக்க சுமங்கலி யோகத்தை தரும் என்று பார்க்கலாம். குரு சுக்கிரன் ஏற்கனவே சொல்லிட்டோம். குரு சுக்கிரன் 8ஆம் இடத்தில் சேர்ந்திருப்பது சுபக்கிரகங்கள் என்பதால் கணவருக்கு நீண்ட ஆயுளையும் தம்பதியினரிடையே மிகச்சிறந்த அந்யோன்யத்தையும் தருவர். எப்பேற்பட்ட விபத்து அல்லது கண்டங்கள் கணவருக்கு வந்தாலும் மனைவியின் இந்த ஜாதகம் பலம் அவரை காப்பாற்றும். குரு சுக்கிரன் சேர்ந்து 8இல் இருந்தால், எட்டாம் இடத்தில் குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால், 8இல் குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால், 8ஆம் இடத்தில் இருந்தால் இந்த சேர்க்கை இருந்தால் கணவர் மிகவும் கௌரவமான பதவியில் இருப்ப இந்த பெண்ணிற்கு சமூக அன்னத்தில் நல்ல அந்தஸ்து கிடைப்பதோடு வாழ்நாள் முழுவதும் கணவருடன் மகிழ்ச்சியாக வாழும் பாக்கியம் இருக்கும். சுக்கிரன் புதன் சேர்ந்தால், இது 8ஆம் இடத்தில் இருந்தால் சுக்கிரனும் புதன், சுக்கிரன் புதன் சேர்ந்திருந்தால் சேர்க்கை லட்சுமி கடாட்சத்தை தரும். புகுந்த வீட்டில் செல்வச் செழிப்பு அதிகரிப்பதற்கும் கணவர் ஆரோக்கியமாக நீண்ட ஆயுளுடன் இருப்பதற்கும் இந்த இணைப்பு உதவும். அதுவும் நான் சொல்ற இந்த சேர்க்கை ஆட்சி உச்சம் பெற்று சேர்ந்திருந்தால் 100% உச்சம் பெற்றோ ஆட்சி உச்சம் பெற்றோ இருந்தால், உச்சம் பெற்றிருந்தால் 100%, ஆட்சி உச்சம் பெற்றால் அப்படி ஆட்சி ஆட்சி கிரகங்கள் சேர்ந்திருந்தால் 80% நற்பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மற்ற நட்பு பெற்றிருந்தால் 50%, பகை பெற்று நீசமடைஞ்ச கிரகங்கள் சேர்ந்திருந்தால், நீச்சம் ஒரு கிரகமாக இருந்தால் ஒரு கிரகம் உச்சம் இருந்தால் ஆரம்பத்தில் பிரச்சனை இருந்தாலும் சேர்ந்து ஓரளவு காலத்துக்கு பிறகு உங்களுக்கு நீச பங்கராஜ யோகமாக மாறும். இல்லை என்றால் நண்டுமே நீசமடைஞ்சிருந்தால் இல்லாட்டி இருந்தாலும் நீச பங்கராஜ யோகம் ஓரளவு காலத்துக்கு பிறகு ஏற்படும். ஆனால் பகையும் நீச கிரகம் உங்கள் இல்லாட்டி ரெண்டும் பகை கிரகங்களோ சேர்ந்திருந்தால் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். 8ஆம் அதிபதி, அதாவது நான் ஒரு உதாரணத்துக்கு தான் சும்மா காட்டி கொண்டிருக்கிறேன். 8ஆம் இடத்தில் இருந்து இந்த கிரகங்கள் உச்சமாட்சி பெற்று இருந்தால் உங்களுக்கு 100% நன்மைகளை தரும். அது 8ஆம் இடம் எங்கிருந்தாலும் இருக்கலாம். சரியோ, 8ஆம் இடத்தின் அதிபதி குருவும் இணைந்தால், 8ஆம் இடத்தின் அதிபதியும் குருவும் இணைந்தால், இப்போ இது எட்டாம் இடம்ண்டா, இதன் அதிபதி சுக்கிரன். சுக்கிரனும் குருவும் இந்த இடத்தில் இருந்தால் குரு ஆட்சி பெற்றிருக்கும். இல்லாட்டி சுக்கிரன் இங்கே இருக்குத்தானே, இந்த சுக்கிரனுடன் குரு இணைந்தால், சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கு, சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கு. இது எட்டாம் இடம். இதன் அதிபதி சுக்கிரன் இங்கே உச்சம் பெற்றிருக்கு, அதுடன் குருவும் சேர்ந்திருக்கு. இது தீக்க சுமங்கலி யோகமாக மாறும். எட்டாம் இடத்துக்கு சொந்தக்காரன் அதிபதி குருவும் எட்டாம் இடத்தின் அதிபதியும், எட்டாம் இடத்தின் அதிபதிய சுக்கிரன் இங்கே உச்சம் பெற்றிருக்கு, அதோடன் குருவும் சேரும்போது இது இருக்கின்றது சொந்தக்காரரான. உதாரணமாக கடக லக்னத்துக்கு சனி, சிம்ம லக்னத்துக்கு குரு, குருவுடன் இணைந்து எட்டிலேயே அமர்ந்தால் அது மிக வலுவான தீர்க்க சுமங்கலி யோகமாகும். திரும்பிச் சொல்றேன், உதாரணமாக கடக லக்கினம் இருந்தால் இதில் லக்கினம் இருந்தால் கடக லக்கினம், இதில் லக்கினம் இருந்தால் கடக லக்கினம். இந்த கடக லக்கினத்துக்கு சரியோ, கடக லக்கினத்துக்கு சனி, சிம்ம லக்கினத்துக்கு கடக லக்கினத்துக்கு சனி, சிம்ம லக்கினத்துக்கு குரு, குருவுடன் இணைந்து எட்டிலேயோ அமர்ந்தால் அது மிக வலுவான தீர்க்க சுமங்கலி யோகமாகும். இது கணவரின் ஆயுளையும் அசைக்க முடியாத பலப்படுத்தும். சரியா, ஒரு விதிமுறையாகும். எட்டாம் இடத்தில் செவ்வாய் ராகு அல்லது சனி செவ்வாய் போன்ற கிரக சேர்க்கைகள்.